எவ்வளோ புகை வருதுன்னு மட்டும் பாருங்க. எவ்வளோ வாசம் வரும் தெரியுமா? சூப்பராக இருக்குங்க.
இந்தாங்க, நீங்களும் எடுத்துக்கங்க.
நீங்களே எடுத்துக்கோங்க. ஆறாறு அரிரோ.
வடை எத்துங்க எத்துங்க, இன்னொன்று எத்துக்குங்க வடை.
லலி, என்ன லலி பண்ற?
என்ன நானா சமையல் செஞ்சுன்னுக்கிறேன் நானா, பார்த்தா தெரில.
பார்த்தா தெரியல, சமையல் பண்ணா ஏதோ கரைஞ்சின்னு இருக்கிற மாதிரி தெரியுது.
பருப்பு நல்லா வெந்துருச்சு, அதனால கீழே எதுக்கு உக்காந்து கடையணும், அதனால நம்ம மேலேயே வச்சுன்னு கடையலான்னு கடைஞ்சின்னு இருக்கேன்.
ஓகே, என்ன லலிதா பருப்பு காலையிலே போட்ட என்ன?
இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைப்பா, வெள்ளின்றதுனால வந்து ஆடி வெள்ளி இல்லையா, அதனால ஃபர்ஸ்ட் வாரம் நம்ம பாப்பாவுக்கு சமையல் சாமி கும்பிட்டோம்.
ஆ
இது ரெண்டாவது வாரம் வெள்ளின்றதுனால நார்மலாக நம்ம வீட்டில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். அது கூட வந்து ஒரு வாழைக்காய் பொரியல் அந்த மாதிரி எதனா செஞ்சுட்டு வடை பாயாசம் செய்யலான்னு இருக்கேன்.
ஓகே.
ஏன்னா நடு வீட்டில் விளக்கு ஏற்றுறப்ப வைக்கலாம்னு.
ஓ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ரொட்டீன் தாங்க. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டி வேலை. ஸ்ரீவாணி பாப்பா என்ன அமக்கலம் பண்ணுறா, நம்ம வீட்டில் சமையல் ஆகுது, அப்புறம் நம்ம வீட்டு வேலை கொஞ்சம் நடந்துருக்கு, நம்ம வீட்டு வேலை கொஞ்சம் நடந்துட்டு இருக்கு, சமையல் வேலை ஆயிட்டு இருக்கு. இது பார்த்துட்டே போயிட்டு இப்போ நான் வந்து விளக்குக்கு பூவெல்லாம் போடணும். ஏன்னா வெள்ளிக்கிழமைன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக காலையிலேயே சாமி கும்பிடணும், அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஆகிடும் நம்மளுக்கு. நான் பாருங்க, வடைக்கு வந்து பருப்பு ஊற வச்சிருக்கேன். திட்டமாக கொஞ்சமாக தான் ஊற வச்சிருப்பேன். இருந்தாலும் இங்கே வேலைக்கு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, நம்ம ஒண்டி சாப்பிட்டா எப்படி, அவங்களுக்கும் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு வடை கொடுக்கலாம் இல்லைங்களா. அதனால பருப்பு ஊற வச்சிருக்கேன். பாயாசம் இல்லைன்னா கேசரி எதுனா செஞ்சு சாமிக்கு விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதுதான் சாப்பாடு. அங்கே வடை பாயாசம்லாம் அங்கே போட போகிறது இல்லை, வடை பாயாசம் சாப்பாடுலாம் இல்லை, வெறும் வடை பாயாசம் எடுத்துகிட்டு போய் வச்சு விளக்கு ஏற்றணும். இன்னைக்கு எல்லா வெள்ளிக்கிழமையும் வேற, இந்த வெள்ளிக்கிழமை வேற இல்லையா.
என்ன லலிதா குளிக்கினுக்கிற?
குலுக்கலப்பா, கலைக்கின்னு இருக்கிற, அது பொட்டின்னு இருக்குல்ல, அதனால கலைக்கின்னு.
கலைக்கினுக்கிறியா லலிதா?
என்னன்னா
என்ன லலிதா ஃபுல்லாக முல்லை போட்டுன்னு இருக்க? ரோஸ் இல்லையா? போன வாட்டி ரோஸு ஃபுல்லாக ரோஸாக முழுகிட்ட.
ரோஸ் இருக்கும், ரோஸ் இருக்கு, எல்லாம் உதிரி உதிரியா இருக்கு, அதை எடுத்து கொட்டணும் ரோஸ்.
ஓ
தங்கம் பூதான் பூதான் சாமிக்கு. ஆ ஆ
என்னண்ணா கொய்யாக்கா? கொய்யாக்கா no. Okay. Tea, tea, coffee, tea, coffee, tea, coffee. Tea, coffee கொடுங்க, காசு கொடுங்க. எவ்வளோ தெரியுமா டீ காஃபி? டீ இந்தா, காசு கொடுங்க. 5 ரூபா கொடுக்கணும். 5 ரூபா ஒரு டீ. ஆ, ஓகே, 5 ரூபா ஒரு tea. Okay. Pizza, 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 pizza. ஆ, கொடுங்க, காசு கொடுங்க ஃபஸ்ட்டு. 10 ரூபா, 10 ரூபா பீஸா. ஆ, ஓகே, 10 ரூபா. பீஸா, பீஸா இந்தாங்க, பீஸா சாப்பிடுங்க. ஐயோ, விழுந்துச்சு. ஆ, ஓகே, சூடு, சூடு, சூடு. ஊதி சாப்பிடுங்க, ஊதி சாப்பிடுங்க. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ம், ஓகே. பா, இன்னைக்கு வியாபாரம் வந்து 15 ரூபா வியாபாரம். ஆ, okay. Rose, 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 rose வேணுமா? ஆ, ரோஸு கொடுங்க. ரோஸ் 5 ரூபா. ரோஸ் 5 ரூபா. கொடுங்க, கொடுங்க. ஆ, ஓகே. ஆ, கொடுங்க. இந்தாங்க ரோஸ். தலையில் வச்சுக்கோங்க. ஐயோ, பின்னு. ஐயோ, வெஸ்டா, வெஸ்டா. தலையில சொறி வெட்டினுங்கிறான். பின்னு குத்துறாளாம். அங்க பாரு. லலிதா.
என்ன நானா?
சாமி எல்லாம் போட்டாச்சு, பூவெல்லாம்.
சாமிக்கு பூவெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செம்பருத்தி செடியில வந்து ஒரு பூ பூத்து இருக்கு.
ஓகே.
அதனால அந்த பூ இன்னும் கிள்ளல. சரி, அந்த பூ கிள்ளிட்டு வந்துடலாம்.
யாருக்கு வைக்க போற?
யாருக்கு வைப்பேன்? வெங்காய அப்பாவுக்கு தான். சரி, விநாயகர் அப்பாவுக்கு தான். உன் கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கும் வெங்காய அப்பா ஆயிடுச்சு.
சரி, ஓகே.
சரி, அப்ப பூ கிள்ளின்னு வந்துடலாம் வாங்க. யார் கிள்ளுவா? சீ பாப்பா. அப்படி கிள்ளக்கூடாது. சீ பாப்பா, அப்படி கிள்ளக்கூடாது பூவை. ஸ்ரீ பாப்பா, I love you. Sri பாப்பா பூ இப்படி தான் கிள்ளுவாங்க. எப்படி கிள்ளுவாங்க ஸ்ரீ பாப்பா? என்ன பூவு? ஆ, வாசனையா வரல. ஆ, சரி, விநாயகருக்கு வச்சிடலாமா? ம், சரி, வாங்க போகலாம். நீயுமா? நல்லா வாய் பேச வந்துச்சு, எல்லாம் பேசுறா. ம், சரி, ஓகே. ம். வச்சுட்டா?
டீ பாப்பா பூவாது.
பூவெல்லாம் போட்டு விளக்கு ஏற்றி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து எதனாச்சும் பாயாசம், வடை இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு கற்பூரம் ஏற்ற வேண்டியதுதான். Okay baby? Okay. வா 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 வான்னு சுருக்கா கூப்பிட்ற. நல்ல வாய் வந்ததுனால.
ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு பாருங்க, காலையிலேயே கீழே விழுந்துட்டாங்க. இங்க பாருங்க, கண்ணாண்ட குழந்தைக்கு அடிபட்டுடுச்சு. கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, அழுவுறா பாருங்க, வலிக்குது போலக்குது அவளுக்கு. குழந்தைக்கு இப்படி ஆகும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
நான் இருந்தேன் லலிதா. நான் இருந்து அந்த வண்டி தள்ளுற வண்டி இருக்குது இல்ல, அது மேல ஏறி உக்காந்தா அது அப்படியே சாஞ்சிச்சு.
வலிக்குதா நானா? சாஞ்சிருச்சு.
கண்ணாண்ட குத்தி.
கண்ணாண்ட.
லைட்டா வீங்கிச்சு, நல்ல வேலை.
கண்ணு இதுக்கும் கண்ணுக்கும் ஒரே
லைட்டு செராப் மாதிரி ஆயிட்டு கண்ணாண்ட.
அழுவதடி தங்கம், வலிக்குதா? எங்கம்மா வலிக்குது? அங்க வலிக்குதா? சரி சரி, தேய்க்காத, ஹாஸ்பிட்டல் போலாமா? ராமன் சார் கிட்ட போய் பார்க்கலாமா? ஆ, நீ அழுவாதன்னா. பாயாசம் செய்ய.
என்னடி அது சவுண்டு?
தெரிலப்பா, பற்ற வச்சுட்டு பால் ஊத்துறேன்னா டப்புன்னு வச்சிருச்சு. நீங்களும் யாருன்னா வீட்டில் பால் காய்ச்சினீங்கன்னா இந்த மாதிரி காய்ச்சாதீங்க. ஏன்னா வந்து எனக்கு நடந்து தான் உங்களுக்கும் நடக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து நான் இந்த குண்டான காய வச்சுட்டு இருக்கேன். அது எப்பயுமே வந்து காய வைக்க மாட்டேன். சரி, இப்போ ஊற்றி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு பார்த்தா டப்புன்னு வச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
லலி, சாம்பாரா?
ஆமாப்பா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார். வந்து வடை.
ஆரம்பிச்சா?
ம்.
என்ன அது வெறும் பருப்பு பருப்பா இருக்கு?
அப்படி இருந்தால் தான்ப்பா நல்லாயிருக்கும் வடைக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ரெண்டு சேமியாவும் எடுத்துட்டேன். ஆச்சி மிக்சிங் சேமியாவும் எடுத்துட்டேன், நார்மல் சேமியாவும் எடுத்துட்டேன். இதை நல்லா நசுக்கி விட்டுக்கலாம் நம்ம. நீங்கள் தெரியாதவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்து நசுக்கிங்க, இதே மாதிரி நான் நசுக்கிற மாதிரியே. ஏன்னா இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் இந்த மிக்சிங் சேமியா வந்து செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இப்போ பால் கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம போட்டுக்கலாம் இதில். இதில் வந்து நான் வெறும் நெய் ஒண்டி தான் ஊற்றுவேன். ஏன்னா முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் இதுலேயே இருக்கிறதுனால சுகர், சர்க்கரை எல்லாமே இதுலேயே இருக்குது. அதனால் நான் வெறும் முந்திரி இது நெய் ஒண்டி ஊற்றிக்குவேன். ஏன்னா நெய் ஒண்டி ஊற்றிக்கினா நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். சர்க்கரையும் இதில் அதிகமாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது சேமியா நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம நெய் ஊற்றிட்டு இறக்கிடலாம்.
3 மாதம் குழந்தையவா நான் தங்க பொண்ணு. ஏன் குழந்தை அழுவுது? எதுக்கு அழுவுது குழந்தை?
இங்கே நான் சமையல் செஞ்சுட்டு இருக்கேன். அப்படியே பாருங்க, ஸ்ரீவாணி என்ன அமக்கலம் பண்ணிட்டு இருக்கா பாருங்க அவங்க அப்பாண்ட.
ஏன் குழந்தை அழுவுது? எதுக்கு குழந்தை அழுவுது? எதுக்கு? ஆறாறு அரிரோ. அழுவணும். எப்படி அழுவணும்? என்னத்துக்கு அழுவுற? என்னத்துக்கு அழுவுற இப்போ ஸ்ரீ பாப்பா? ஸ்ரீ பாப்பா எதுக்கு அழுவுற? பசி எடுத்துக்கிச்சா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் கழுவி வச்சிருக்க காயை போட்டுக்கிறேன். காய் போட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து மிளகாத்தூள் போடணும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வச்சுங்க. இது கூட வந்து நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பும் ஊற்றிடலாம். அதில் பாயாசமும் நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. திக்காக இருந்தது, போட்டோன்னே எப்படி தண்ணி ஆயிடுச்சு பாருங்க. ஏன்னா வந்து அது சுகர் இருக்குல்ல, சர்க்கரை இருக்குல்ல அதுலேயே, அதனால நம்மளுக்கு இப்படி தான் ஆயிடும். பாயாசம் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம். ஸ்ரீவாணி பாப்பா பார்த்தா முடிஞ்சு போயிடுச்சுங்க.
ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி, நெய் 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 போ, போ, நெய் ஊற்றிருக்கிறாங்க.
என்னண்ணா
நெய் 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 ஓடு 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 ஓடு. அப்படியே அப்படியே வந்துருமா, அப்படியே அப்படியே வந்துருமா.
என்னது ஸ்ரீவாணி பாப்பா, என்னது? என்ன என்ன வேணும்? நீ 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 அம்மாவுக்கு ஒரு முத்தா கூட, அப்பதான் தருவேன். அப்புறம் அப்புறம் அப்புறம்
ஏய் குர்ரி.
டீ பாப்பாக்கு நான் கொடுக்கட்டா?
நெய் நெய் நெய்.
ஏய் கிச்சா பையா, கிச்சா பையா, நெய் எப்படி சாப்பிடுவான் கிச்சா பையன்? அப்படி சாப்பிடுவான். அவன் சாப்பிட்றது வந்து பாருங்க. இப்போ நெய் குத்துறேன். ஸ்ரீவாணி பாப்பா என்ன கேட்க போறான்னு வந்து பாருங்க. இல்ல நானா, இல்ல நானா, இல்ல நானா. உதற காட்டு. என்ன வேணும்? ஸ்பூன் வேணுமா? அவ்வளோதான் போயிடுவாங்க இப்போ சோபா மேல.
ரெடியா லலிதா?
பாயாசம் ரெடிப்பா. அந்த நம்ம இந்த அணில் சேமியா போட்டோம்ல, அந்த சேமியா போட்டதுனால நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி குச்சி குச்சியாக இருக்காது. பாயாசம் ரெடி. இப்போ வந்து வடை சுட்டுற வேண்டியதுதான். நானா ஒரு வாழைக்காய் எவ்வளோ தெரியுமா?
ஆ சொல்லுண்ணா. எவ்வளோண்ணா?
ஒரு வாழைக்காய் 15 ரூபாய்.
ஒரு வாழைக்காய் 15 ரூபா.
ரெண்டு வாழைக்காய் 30.
நம்ம வீட்டாண்ட சும்மாவே வாழைக்காய் தொங்கின்னு இருக்கும். நம்ம எப்போ மரம் ஏற்றோமோ.
அதுலேருந்து வாழைக்காவே இல்லை.
ஆ.
போய் போய் அரிஞ்சின்னு வந்து செய்வோம் நம்ம. இப்போ எதனா அளவுலனா வந்து நம்ம வாழைக்காய் வந்து கடையில் தான் வாங்குறோம். அதை இங்கே மரங்க பார்த்தீங்கன்னா இங்கே யார் வீட்லேயும் வந்து இன்னும் வாழை கொலையே விடல. இல்லைன்னா இங்கேயே கட் பண்ணிக்கலாம் கேட்டு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட பருப்பு ஊற்றிக்க வேண்டியதான்.
தண்ணியா?
பருப்பு
தண்ணி ஊற்றிட்டாரா?
சாம்பார் ரெடி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய்க்கு வந்து செஞ்சுட்டு இருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழைக்காய் செஞ்சுக்கலாம். வாழைக்காய்க்கு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. வாழைக்காய் வந்து அப்படியே வறுத்து தாங்க எடுக்க போகிறேன் நான். இது கூட வந்து கருவேப்பிலையும் வாழைக்காயும் போட்டுக்கலாம் நம்ம. அதாங்க வாழைக்காய் நல்லா வதங்கும். நம்ம அதுக்கப்புறம் நல்லா அது எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூளும் கொஞ்சோண்டு உப்பும் போட்டுக்கலாம். இங்கே வந்து வடைக்குங்க, வடைக்கு வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஒரு தட்டுல மீன் நான் ஊற்றிக்கிறேன்.
உப்பு, சால்ட் உப்பு. ஒரே ஒரு சிட்டுக்கா நம்ம சோடா மாவு போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இது கூட வந்து கொஞ்சம் வந்து மிளகு. வாழைக்காயில் உப்பு போடல இல்லைங்களா, அதனால் வாழைக்காயிலையும் கொஞ்சம் வந்து சால்ட் உப்பு போட்டுக்கலாம். என்ன நானா? ஆமாம் நானா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, சாம்பாரும் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, திக்காகவும் ஆயிடுச்சு. இது கூட வந்து கொஞ்சம் திக்காயிடுச்சு. இது கூட வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன் மாங்காய் போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் ரெடி ஆகிட்டு இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வெந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து ரொம்பவும் எண்ணெய் ஊற்றலை நான். சரி, என்ன சப்போஸ் பாப்பா கேட்பா, பாப்பாக்கு ஊட்ட வேண்டியது இருக்கும். அதனால ரொம்ப எண்ணெய் இருந்துச்சா நெஞ்சு கரைக்கும். அதனால எண்ணெய் நிறைய போட்டுக்கலாம். வாழைக்காய் வெந்துருச்சு. வடைக்கு வந்து நீங்களே பார்த்தீங்க, எல்லாமே போட்டாச்சு. பிசையல, ஒரு பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம் நம்ம. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை கூட வந்து நம்ம கொத்தமல்லி எல்லாம் போட்டு இறக்கிட வேண்டியதுதான்.
சூப்பராக இருக்குதா? அப்பா சமையல் நல்லா இருக்குதா? ஓகே. அப்பா சமையல் சூப்பர் சமையலாம். தங்கம் என்ன சமையல் தெரியுமாங்க சொல்கிறா. இதில் வந்து கொய்யாக்காய் மாங்காய் வந்து அரிஞ்சு போட்டு சமையல் செஞ்ச மாதிரி, ஓகேங்களா? இது வந்து மாங்காய் சாப்பிட்டு பார்த்தேன்னு. நானா ஆக்காட்டு. அது மாங்காய் சாப்பிட்டுனுக்கிறேன். எப்படி இருக்குது நானா? சூப்பராக இருக்குதாங்க. சூப்பராக இருக்குதா? எம்மி எம்மி.
புளிப்பாகுது.
எப்படி இது? புளிப்பாக இருக்குதா?
உப்பு அங்க பார்த்து சொல்லு. ஐயோ உப்பு போட்டேனாங்க, உப்பு போட்டேனா? ஐயோ உப்பு போட்டானா? நான் என்ன பண்றது? தலை மெது வடையா மசாலா வடையா?
ரெண்டும் கலந்து வடைப்பா.
ரெண்டும் கலந்த வடை. நடி. ஐயோ பால் பொங்கிச்சு, பால் பொங்கிச்சு பத்தியா? என்ன சொன்னதுக்கு பழி வாங்கிச்சு பத்தியா? அதுக்குதான் பால் பொங்கிச்சு. என்ன பண்ற? தூங்க வைக்கிறியா? ஆ தூங்க வை, தூங்க வை. நீங்கள் பண்ணீங்களே சின்ன குழந்தைங்கள தூங்க வைக்கிறதுக்கு அந்த மாதிரி பண்ணுறா. ஒன்றும் இல்லை நானா. அம்மா பாப்பா ஹாய் ஹாய் பாப்பா ஹாய். ஏய் குத்தனா ஏந்துக்கூடாது, அப்பா அப்பான்னு சொன்னோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை வெந்துருச்சு. நம்ம வடை எடுத்துட வேண்டியதுதான்.
சாமிக்கா லலிதா?
ஆமாப்பா சாமி.
ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பாயாசம் வந்து சாமிக்கு எடுத்துகிட்டு போய் நடு வீட்டில் வைக்கணும். ஸ்ரீவாணி பாப்பா வேறு விளையாடிட்டு இருக்காங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா வடை, இங்கே வடையும் வெந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளே போய் கற்பூரம் ஏற்றிட்டு வந்துடணும்.
என்னடி சிரிச்சுதான் இருக்கிற?
ஒன்றும் இல்லை, கேமரா ஒன்றும் இல்லையம்மா.
ஏய் காட்டுறி காட்டுறி. அவ தாண்டி சாமி நம்ம வீட்டுக்கு. அண்ணா நல்லா இருக்கா?
வா வா, சாமி கும்பிட்டுடலாம். வா வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, வா.
வா.
பாயாசத்துக்கு செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டா. இந்த மாதிரி எப்பயாச்சும் ஒரு வாட்டி செஞ்சாதான் சாப்பிடுவா. சாமிக்கு வச்சிடலாம் இருப்பாப்பா, சாமிக்கு வச்சிடலாம். மழை கேக்கிட்டாப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடி வெள்ளி ரெண்டாவது வாரம் நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டு இருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா வடை பாயாசம் செஞ்சு வச்சு தான் கும்பிட்டுருக்கோம். நம்மளுக்கு சாப்பாடு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரிச்சு வச்சுருக்கேன்.
மாங்காய் மாங்காய் சொல்லவே இல்லையே. மாங்காய் மாங்காய்.
மாங்காய் இல்லை, மாங்காய்
ஏய் அவ சொல்லுவா, அவளை சொல்லு. நானா ஸ்ரீவாணி மாங்காய் சொல்லு. மாங்காய்.
மாங்காய். அவ என்ன பாப்பா என்ன சொல்றான்னா, நம்ம கப்பு சாம்பிராணி ஊதுவத்தி வாங்குங்க நல்லதுன்னு சொல்றா. நல்லதான்.
நம்ம கப்பு சாம்பிராணிங்க.
எவ்வளோ புகை வருதுன்னு மட்டும் பாருங்க. எவ்வளோ வாசம் வரும் தெரியுமா? சூப்பராக இருக்குங்க. நீங்களும் மறக்காம வாங்கி இப்படி காட்டுறேன், இப்படி பாரு. நீங்களும் வேண்டிக்கங்க.
இந்தாங்க, நீங்களும் எடுத்துக்கங்க.
நீங்களே எடுத்துக்கோங்க. சரி நானா. டீ பாப்பா சூடாயிடுச்சா? பொட்டு வச்சிட்டாங்க நானா. வெய் வெய் பொட்டு வை. ஆ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை வெந்துட்டு இருக்கு. சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு வந்து வேலை செஞ்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு டீயும் வடையும் கொடுத்துடலாம். பாருங்க, வடை ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வடை வச்சுருக்கேன். டீயும் சுட சுட இருக்குது. ஸ்ரீவாணி காட்டுங்க. ஓகே, ஓகேவா? மாமாவுக்கு டீயா? வாங்க, எல்லாம் டீ சாப்பிட்டு போவீங்க. இந்த பொண்ணு டீ என் மேல எத்துக்கிறேன், இன்னொன்று எத்துக்க. நான்
நான் ஒரு ஆள் தான் மேலே இருக்கிறேன்.
வடை எத்துங்க, எத்துங்க, இன்னொன்று எத்துக்குங்க வடை.
சரி, இரு, வந்துடுறேன் நான்.
வராரு சுரேஷ் அண்ணன் வராரு. எல்லாம் இங்க ரெஸ்ட் எடுங்க, உக்காருங்க. நான் எல்லாம் பின்னாடி பக்கம் போய் உக்காந்து.
நீ சாப்பிட்டிய? என்ன சாப்பிட்டுமா?
வடை.
சொல்லு.
டீ.
அதான் சாப்பிடுது.
வடை ஒன்றும் சாப்பிடலையா? மொத்தமா எடுத்துன்னு போய் ஒத்தியாகுது.
Thank you.
சாப்பிட்ணா சாப்பிடு.
சூப்பராக இருக்குது. நீ சுட்டா? சூப்பர்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் ஆடி முதல் வாரம் வெள்ளி பாப்பாவுக்கு சாமி கும்பிட்டோம். ஆடி ரெண்டாவது வாரம் வெள்ளி சாமி கும்பிட்டாச்சு. அது மட்டும் இல்லை, வடை பாயாசத்தோடு வச்சு சாமி கும்பிட்டோம். அப்புறம் நம்ம வீட்டு வேலை செஞ்சுன்னு இருக்க அண்ணனுங்களுக்கும் வந்து எடுத்துகிட்டு போய் டீயும் வடையும் கொடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட வேண்டியதான். மாமா வந்து வெயிட் பண்ணிருக்காரு. மாமா காலையிலேருந்து ஒரு பொழுது இருக்கிறாரு, சாப்பிடவே இல்லை.
டீ கூட தான் சாப்பிடல.
என்ன பட்டு அப்பா பூவா சாப்பிடலையா? சரி, எத்தனை போலாமா அப்பாவுக்கு? ஆயா போட்டு தரலையடி தங்கம். சரிடி தங்கம்.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பாருங்க. அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல், வடை, தயிர், பாயாசம். சரி வாங்க அப்படியே மாமாட்ட போகலாம்.
காலையிலேருந்து ஒரு பொழுதா இருந்து சாமி கும்பிடணும். கும்பிட்டாச்சு. ஆ
அதுவும் எங்கள் மாமா காலையிலேருந்து ஒரு பொழுது ஒரு பொழுது இருக்கிறப்ப தயிர் சாப்பிட்டா நல்லது.
லலிதா, அப்படியா?
ஆமாம்,
ஆ இல்லைங்களா, ரோஜா பூ எதுக்கு?
காது அடைக்குது இருப்பா.
காது அடைக்குது, பசியில காதே அடைக்குது. அப்பா அப்பா, ஐயோ ஐயோப்பா,
இந்த மாமா மூஞ்செல்லாம் பொட்டாக்கிட்டா. ஸ்டீவன் பாப்பா மூஞ்செல்லாம் பொட்டாக்கிட்டா.
சூப்பராக இருக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த வாரம் சாமி கும்பிட்டீங்களா? மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் போடுங்க. எதனா குற்றம் குறவும் எதனா இருந்தாலும் சொல்லிடுங்க.
காலையிலேருந்து ஒரு பொழுதா இருந்து, ஆமாம், காலையிலேருந்து ஒரு பொழுது இருந்து சாமி கும்பிட்டு கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 4. பாருங்கள், டைம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு ஒரு பொழுது விட்றாங்க. ஐய் அவன் தயிர் ஏங்க எதனா ஒன்று சொன்னால் வச்சிருவாங்க, அதனால தான் உஷாராக பார்த்துக்கிறேன் நான்.
பிச்சா பையன். ஓ, நீ சாப்பிடணும்னு சொல்றியா?
எதுக்கு எனக்கு தயிரே தர மாட்றாங்க. உப்பு போடல, இருந்தாலும் சூப்பர் டேஸ்ட்டு.
சூப்பரா இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் ரெண்டாவது வாரம் சாமி கும்பிட்டு, ஆடி வெள்ளி ரெண்டாவது வாரம் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. மறக்காம நீங்க யாரா சாமி கும்பிடுங்க ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்புறம் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம்.
Okay friends, bye பாய் சொல்கிறேன் உங்களுக்கு.
பாய் பாய்.
பாய்.